அத்தியாயம் இரண்டு. அந்த வீட்டில் இருந்தவர்கள் அனைவருக்கும் விடியல் அழகாக விடிந்தது. ஆனால் நளன் தமயந்திக்கு அடுத்து என்ன என்று புரியாத மனநிலையில்தான் விடிந்தது. இரவு முழுவதும் தமயாவின் மனநிலை இதுதான். புது இடம், மனம் நிறைய துக்கம், தன் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதென்ற ஆதங்கம் மட்டுமே நிறைந்திருந்தது. இந்த மனநிலையில் நித்திரை கொள்ள அது என்ன மனித பிறவி அல்லாத ஜீவனா என்ன? தமயந்தி இரவு எல்லாம் புரண்டு புரண்டு படுத்தாள். அவளின் அசைவுகள் ஒவ்வொன்றும் கால் கொலுசொலியில் இதோ நான் திரும்புகிறேன், இதோ நான் அசைகிறேன், இதோ நான் முண்டுகிறேன் என சொல்லாமல் சொல்லியது நளனுக்கு. பகல் முழுவதும் தான் பார்க்கும் வேளையில் இரவு அடித்து போட்டது போல் தூங்கும் நளன் இன்று ஏனோ அழுத்தமான மனநிலையில் கண்கள் மூடியும் நித்திரை கொள்ளாமல் தன் வாழ்க்கையை நினைத்து புரியாமல் தவித்தான். புது மனைவியின் குலசொலி அவ்வப்போது அசைந்து நீ என் வாழ்க்கையை சிதறடித்து விட்டாய் என சொல்லாமல் சொல்லியது. மணவாளன் சரசம்மா உடையப்பா தம்பதியின் ஆண் பிள்ளைகளில் மூத்த மகன், கணக்கில் இரண்டாவது பிள்ளை. மூத்தவள் மரகதம், மூன்றாவது மகன் மயில்சாமி, நான்காவது மகள் மல்லிகா. உடையப்பா உழைப்பாளிதான். ஆனால் என்ன பயன்? கூலி வேலை சம்பாதிப்பு மூலம் கிடைத்ததை பாதி வீட்டிற்கு பாதி மது போதைக்கு என வாழ்ந்தவர். அவரை நம்பாத சரசு இட்லி கடை வைத்து பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கினார். நலன் பத்தாம் வகுப்பிற்கு பிறகு தொழிற்கல்வி சேர்ந்தான். அதன் மூலம் சென்னைக்கு சென்று ஸ்கீல்டு அடித்ததால் அந்த வயதிலேயே ஒப்பந்தத்தில் வெளிநாடு செல்ல வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் ஒரு லட்சம் முன்பணமாக கேட்டதன் விளைவு வட்டிக்கு கடன் வாங்கி கொடுத்து வெளிநாடு சென்றான். முதலில் வாங்கி கடனை வட்டியோடு அடைத்த நேரத்தில் மூத்தவள் கல்யாண பேச்சுவார்த்தை வந்தது. வேலையும் ஒப்பந்தம் முடிய கிடைக்கும் வேலைக்கு போக முடிவு செய்து அங்கே விசா இன்றி ஒளிந்து மறைந்து வேலையை தொடர்ந்தான். அக்கா கல்யாணத்தை கடன் வாங்கி சிறப்பாக நடத்தினான் முத்துப்பாண்டி என்றவனோடு. பிறகு அந்த கடனை முடித்து நிமிர்ந்த போது அவனின் இளமை, வேலை செய்யும் திறமை, வலுவை கண்டு வியந்த ஒரு முதலாளி விசாவோடு சரியான வேலையை தந்தார். ரிப்பேராகும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை பழுது பார்க்கும் ஒரு பிராண்டட் நிறுவனத்தில் அனுபவத்தினால் சம்பளம் நிலையாக மாறியது. இருபதுகளில் இறுதியில் இருந்தான். திருமணத்திற்கு சரியான வயது. ஆனால் பாவம் அவன் நேரம். தம்பி மயில்சாமி லலிதாவை திருமணம் செய்து வீட்டிற்கே அழைத்து வந்து விட்டான்.
வீட்டில் சண்டை வெடித்தது. நலன் இன்னும் தாய் நாட்டிற்கே வராமல் உழைக்க தம்பியோ அண்ணனின் சம்பாதிப்பில் குடும்பத்தை ஆரம்பித்தான். சரசுவுக்கும் லலிதாவிற்கும் ஒத்து போகவே இல்லை. வேலையே இல்லாமல் சற்றும் சாமிக்கு லலிதா பொண்டாட்டியானது மட்டுமில்லாமல் பிள்ளைகளுமே அடுத்தடுத்து பிறந்தனர். ஒரு பையன் ஒரு பெண் என குடும்பம் வீரிய ஒண்டி கொடுத்தன வீடு இடம் தாங்கவில்லை. சரசு மகனிடம், ஏப்பா ஒரு வீட்டை கட்டு, உனக்கும் கல்யாணத்தை முடிச்சிடலாம் என்றார். பின்னே பெண் கொடுப்பவர் வீடு இருக்கின்றதா என்றுதானே முதலில் கேட்கிறார்கள். வீட்டு வேலை ஆரம்பித்ததும் நலன் ஊருக்கு போய் என்ன பண்ண போகிறோம் என விடுப்பு சம்பளத்தை வாங்கி வீட்டிற்கே அனுப்பினான். இதற்கிடையில் வீடு கட்டி முடிக்கும் தருவாயில் மல்லியை விரும்பி பெண் கேட்டான் தர்மன், நலனின் நண்பன். தர்மன் நல்லவன். அவனின் பெற்றோர் கராராக இருந்தனர் வரதட்சணை விஷயத்தில். தர்மன் குணத்திற்காக மல்லியை கட்டி கொடுத்தனர், வெளியில் தேடி அலையாமல். அது மட்டுமில்லாமல் மூத்த மாப்பிள்ளை பாண்டி ஒருத்தர் போதும் அந்த குடும்பத்திற்கு அரக்கனாக இருப்பது என முடிவெடுத்தனர். மனிதன் எந்நேரமும் சுரண்டி கொண்டே இருப்பார் நலனிடம். பாண்டி மரகதத்திற்கு இரண்டு பெண்கள். அவர்களுக்கு காது குத்தியது, மொட்டை அடித்தது, பெரிய மனுஷியானது என ஓரளவு சுரண்டி முடித்து விட்டார். இறுதியாக தன் மூத்த மகள் கனிகாவை நலனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பதற்கு பிளான் போட அவனோ முடியாதென்று ஒரே போடாக போட்டான். கனிகாவுக்கும் இருபத்தி ஐந்து வயதிற்கும். இரண்டாவது மகள் பேர் புவனா. வீடு கட்டி பால் காய்ச்சுவதற்கு ஊருக்கு நலன் வரும்போது முப்பதை கடந்து நாற்பதை தொட காத்திருந்தான். சரசு விடாமல் பெண் பார்க்க தொடங்க எல்லாத்தையும் தகர்த்து விட்டார் பாண்டி. அப்படியே தள்ளி போக நாற்பதை கடந்ததும் மனம் வெறுத்த நலன் கல்யாணமே வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டான். ஆனால் சரசு தர்மன் விடாமல் முயற்சித்தனர். வசதி சொந்த ஊரில் எலக்ட்ரீஷியன் ரிப்பேர், புது பொருட்கள் விற்பனை என ஒரு புது கடை திறந்து செட்டில் ஆனாலும் கல்யாண வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. இனி எல்லாம் சரிக்கு சமமாக பெண் பார்த்தால் வேலைக்காகாதென்று தர்மன் தூரத்து சொந்தமான ஏழ்மையில் நிற்கும் தமயந்தி குடும்பத்தை பேசி முடித்தான் ரகசியமாக. சரசுவும் பாண்டிக்கு தெரியாமல் பார்த்து கொண்டார். நலன் பெண்ணின் வயதிற்கு மட்டும் கட்டளை போட்டிருந்தான். முப்பத்தி ஐந்து வயதான பெண் ஏழ்மையாக இருந்தாலும் பரவாயில்லை, அப்படி இல்லை என்றால் கல்யாண பேச்சை விடுங்கள் என்று கூறிவிட்டான். ஆனால் அவன் கண்டிஷனுக்கு கிடைக்க வேண்டுமே. ஒரு தாயாக இரண்டாம் தரமாக வரும் பெண்ணை எடுக்க மனமில்லை சரசுவுக்கு. தமயந்தி குடும்பம் மாட்டியதால் வயசை கூடுதல் செய்து எப்படியோ தமயந்தி அம்மாவை சரி பண்ணி கல்யாணத்தை முடித்த பெருமை தர்மனை சேரும்.
இன்று விடியற்காலையில் கண்மூடியே விடிந்ததை உணர்ந்து முதலில் எழுந்தது தமயந்திதான். சீக்கிரம் எழுந்து குளிப்பதற்கு சென்றாள். இங்கு ஏதோ புதுமண தம்பதியாக இருக்கிறோம் என்று அவர்கள் கற்பனை செய்து விடாமல் குளித்து முடித்துவிட்டு தாமதமில்லாமல் கீழே சென்றாள். அவள் எழுந்து குளித்துவிட்டு கீழே போகிற வரையிலும் கண்களை மூடியிருந்த நளன் பிறகு எழுந்து அவன் வேலையை தொடர்ந்தான். எட்டு மணிக்கு குளித்துவிட்டு கடைக்கு கிளம்ப தயாராகினான். சில மணி நேரத்தில் மேலே வந்தவளை கண்ணாடி முன்னின்று தலை சீவியவாறு நோட்டமிட்டான். வந்தவள் முகத்தை சுளித்து வாய்விட்டே யாரையோ திட்டிக் கொண்டு கட்டிலின் ஓரத்தில் அமர்ந்தாள். முதலில் யோசித்தவன் பிறகு என்ன நடந்துச்சு என கேட்டான். அவன் கேட்பான் அல்லது கேட்க வேண்டும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் கேட்டதும், இங்க பாருங்க, உங்க அக்கா பொண்ணு என்னை அத்தனை கூப்பிட்டுச்சு பரவாயில்ல, ஏன் உங்க தம்பி அண்ணின்னு கூப்பிட்டாரு பரவாயில்ல, அது கூட ஒரு முறை, ஏன் அவங்க பிள்ளைங்க பெரியம்மான்னு சொன்னுச்சுங்க அதை கூட ஜீரணிச்சேன். ஆனா உங்க தம்பி மனைவி அவங்க என்னைய அக்கான்னு கூப்பிடுறாங்க, அது என்னால ஜீரணிக்கவே முடியல. உங்க தப்பான கணக்குப்படி எனக்கு முப்பத்தஞ்சு வயசானாலும் அவங்களுக்கு நான் அக்காவா என்றாள் கடுப்பாக. நலன் அதுவரை தலை சீவியதை நிறுத்தியிருந்தவன் அதை தொடர்ந்தான். மனதில் இது என்ன வித்தியாசமான பஞ்சாயத்தா இருக்கும் போல என எண்ணி பதில் சொல்லாமல் நின்றான். என்னமோ பெருசா கேட்டீங்களேன்னு சொன்னா ஒரு பதிலும் இல்லை, எல்லாம் என் நேரம் என முகத்தை சுளித்தாள். அப்போது சரசு கீழிருந்து அழைத்தார் தமயந்தியை. அவளோ எனக்கென்ன என்று அமர்ந்திருந்தாள். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தவள் வெளியில் சென்று எட்டி பார்த்து, என்னம்மா என. எங்க உன் புது பொண்டாட்டி? புது மருமகளை பார்க்க நாலு பேர் வருவாங்க, கீழே வர சொல்லு. மாடியறனா இவங்களுக்கு வசதியா போயிடுது, ஓடி ஒளிய என்றார் புலம்பியவாறு. பாத்ரூம்ல இருக்கா, வர சொல்றேன், நீ கத்தாம இரு என்றான் சற்று அழுத்தமான குரலில். நலன் அதிகம் வெளிநாட்டு வாழ்க்கையில் இருந்ததால் அங்கு அனைவரிடமும் ஒரு விளக்கம் இருக்கும். ஒட்டுதலின்றி என்னன்னா என்ன, தர்மனிடம் நன்றாக பேசுவான். தம்பி பசங்களிடம் அதுவும் பெண்ணிடம் மட்டும் உரிமையாக பேசுவான். அவர்களுக்கும் எல்லாமே பெரியப்பாதான். உள்ளே வந்தவன் கதவை சாத்திவிட்டு, இங்க பாரு, நல்லதோ கெட்டதோ கல்யாணமாக்கிட்டு உன் அம்மாவும் சேர்ந்துதான் வயசை மாத்தி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் என் அம்மாவும் என் மேல இருந்த பாசத்தால என்கிட்ட மறைச்சிருக்காங்க. இப்ப உன்னை யாரும் இங்க கட்டாயப்படுத்தல, என் கூட படு, பிள்ளை பெத்து கொடுன்னு. உனக்கு விருப்பம் இல்லைன்னா தாலியை கலட்டி கொடுத்துட்டு போயிட்டே இரு. ஆனா இங்க இருக்கிற வரை என் குடும்பத்தோடு ஒத்துதான் இருக்கணும். இப்படி என் அம்மா கூப்பிட்டு எனக்கு என்னன்னு இருக்கிறது இதுதான் கடைசியா இருக்கட்டும். உனக்கு என்னைய பிடிக்கல சரி, அத இந்த அறைக்குள்ள வச்சுக்கோ. கூடவோ குறைச்சியோ இந்த அறைக்குள்ள எவ்வளோ வேணா என்னைய பேசு, ஆனா வெளியில இல்ல, புரியுதா? போ என்றான் அதட்டியபடி அழுத்தமாக. அவனின் அதட்டலில் அப்படியே எழுந்து நின்றாள். மூச்சு பேச்சு இல்லாமல். நைட் நம்ம அப்படி நடந்துகிட்டப்ப இருந்தவனா இவன் என்ற ஆச்சரியத்தில் அதிர்ச்சியில், காலை உணவு பரிமாறப்பட்டு நலன், மயில், தர்மன் அமர்ந்து சாப்பிட்டனர். பாண்டி இன்னும் வரவில்லை. கல்யாணத்தை முடித்து கொண்டு கோவிலோடு போனவர்தான். லலிதாவும் கூட தமயந்தியும் பரிமாறினர். மயில் பையன் சங்கர் பன்னிரெண்டாவது படிக்கிறான். பெண் ஜோதி பத்தாவது. பெரியப்பா, ஸ்கூல் ஃபீஸ் டேட் வந்துட்டு பிராக்டிக்கல் செய்ய அனுப்ப மாட்டாங்க என்றான் சங்கர். ம், கட்டலாம், சாப்பிடு நீ. பெரியப்பா, எனக்கு பர்த்டே வருது, புது ட்ரெஸ் வேணும் என்றாள் ஜோதி. வாங்கிடலாம்டா. ஏன், உங்க அப்பா எதிரில் தானே இருக்கார், இன்னுமா பெரியப்பா எல்லாத்துக்கும் என்றான் தருமன். அதான் ரியல் எஸ்டேட்டில் ஒன்றும் வருமானம் இல்லை, நீங்க வேற என்றான் சாமி. ம், உனக்கு என்னைக்கு தான் வருமானம் இருக்க போகுதோ என இழுத்தார் சரசு. அம்மா சாப்பிட்டியா என கேட்டான் நலன். ம், இல்லை, சாப்பாடு வை லலிதா அம்மாக்கு என்றான் ஒரு அதட்டலோடு. அது தமயந்திக்கு நெஞ்சில் பக்கென்று ஏறியது. அவனின் அழுத்தமான குரல் கேட்டதால் குடும்பமே இவனுக்கு பயப்படும் போல என யோசித்தவளை லலிதாவின் குரல் கலைத்தது. அக்கா, அத்தைக்கு சாப்பாடு வைங்க, நீங்க தானே புது மருமக என இழுத்தாள் லலிதா. நலன் குரலை செருமியவாறு, லலிதா, நீ சாமி பொண்டாட்டி தான், எனக்கும் தம்பி பொண்டாட்டி தான், சின்ன மருமக தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக இப்ப வந்த மூத்த மருமக உனக்கு அக்கா ஆகிடுவாளா? சும்மா பேரை சொல்லி கூப்பிடு என்றான் அவளை பார்க்காமல் சாப்பிட்டவாறு. சரிங்க மாமா என்றாள் தலையை ஆட்டியவாறு. மனதில் பொண்டாட்டியை வயசு கூட்டி சொன்னது பிடிக்கலையோ என கழுத்தை நொடித்தாள். தமயந்திக்கு ஆச்சரியம். நம்ம கிட்ட பதில் பேசல, ஆனா நம்ம சங்கடத்தை போக்கிட்டானே, என்னமோ இந்த கொடுப்பனையாச்சும் கிடைச்சதே என நிம்மதியானாள்.